அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப நிக்கிற இந்த லொகேஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊத்துக்குளியில இருந்து விஜயமங்கலம் போற ரூட்ல ஊத்துக்குளியில இருந்து 1 கிலோமீட்டர்ல மெயின் ரோடு பேஸ் 1 ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மெயின் ரோடு பேஸ் பாத்தீங்கன்னா ரோடு பேஸ் வந்து 400 அடி, 400 அடியில வந்து ரோடு பேஸ் வந்து அருமையா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஸியான ரோடு தான். அதாவது கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா சசூரி காலேஜ் இருக்குது. பக்கத்துல எட்டின மாதிரியே உங்களுக்கு வந்து பைபாஸ் வருது, சேலம் பைபாஸ், ஈரோடு, இதெல்லாம் வந்து பிஸியான ஏரியா தான். இங்க வந்து கமர்ஷியலுக்கு உண்டான கட்டடம், குடோன் கட்டடம் நிறைய விட்டு உங்களுக்கு வந்து சைட்டும் கூட போடலாம், கம்பெனி கட்டலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இங்க இருக்கு.
ஊத்துக்குளி மெயின் ரோடு 1 கிலோமீட்டர் இடம் வந்து ரோடு பேஸ் 400 அடி, 20 சென்ட்டுக்கு பிரிச்சுக்கலாம். கம்பெனி எல்லாமே இருக்கலாங்க. பைபாஸ் பக்கம் ரோடு பேஸு 20 சென்ட்டு, 25 சென்ட்டு, ஒரு 50 சென்ட் பிரிச்சுக்கலாம். 200 200 பிரிச்சுக்கலாம்.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு இடம் வாங்கணும், அல்லது வந்து நம்ம ஒரு கமர்ஷியலான ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு இடம் வாங்கணும், அந்த மாதிரி வந்து திங்க் பண்றவங்களுக்கு இது எக்ஸாக்டா அருமையான இடம். ஏன்னா 20 சென்ட்ல இருந்தே வந்து பிரிச்சு தராங்க. நம்ம 1 ஏக்கர் வாங்குற கூட பட்ஜெட் அதிகமா இருக்குது அப்படின்னு நினைச்சா கூட ஒரு 20 சென்ட் வேணும் அப்படின்னா கூட பிரிச்சு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். நிச்சயமா வந்து இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்ல இந்த சைட்டை வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். ஏன் அப்படின்னா பெரும்பாலும் ரோடு பேஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பட்ஜெட்ல இது போன்ற ஒரு 400 அடி, அதாவது 1 ஏக்கராவுக்கு வந்து 400 அடி மெயின் ரோடு பேஸே வந்து கிடைக்கிறது வந்து அரிதா தான் இருக்குது. அதனால நிச்சயமா வந்து பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். நன்றி, வணக்கம்.